பாலியல் புகார்களால் கதறும் கேரள சினிமா தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார் மோகன்லால். நடிகர் சங்க செயற்குழு கூண்டோடு கலைக்கப்பட்டது. கேரளாவில் சில ஆண்டுக்கு முன்னாடி நடிகை பாவனா காரில் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவத்தை நம்ம யாருமே மறந்துடல. இது தொடர்பாக நடிகர் திலீப் குமார் கைது செய்யப்பட்டார். அம்மா அப்படின்னு அழைக்கப்படும் மலையாள நடிகர் சங்கம் 2017ஆம் ஆண்டு மலையாள நடிகைகள் சந்திக்கும் பாலியல் வன்கொடுமை பிரச்சனையை ஆய்வு செஞ்சுச்சு. கேரளாவோட பிரபல நடிகை ரேவதி சம்பத் தன்னோட 16வது வயதில் பழம்பெரும் நடிகரான சித்திக்கால் மூலம் வன்கொடுமை அனுபவிக்கப்பட்டு உடல் மற்றும் மனதளவில் பாதிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அவர் மேலே புகாரும் கொடுத்தாரு. இதனால் சித்திக் மேலே பெரும் எதிர்ப்பு கிளம்பி அவர் நடிகர் சங்கத்திலிருந்து தூக்கப்பட்டார். ரேவதி சம்பத் வின்னர் மற்றும் பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்த தமிழ் நடிகரான ரியாஸ் கான் மீதும் பாலியல் புகார் கொடுத்திருக்கிறாங்க. ரியாஸ் கானோட மகனுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி தான் திருமணமான நிலையில் இவர் என்னோட ஃபோனில் தப்பாக பேசினார். தப்பு தப்பாக பேசுனது மட்டும் இல்லாமல் உன்னோட தோழிகள் இருந்தால் சொல்லுன்னு சொன்னார் அப்படின்னு புகார் கொடுத்து கட்டப்பாவுக்கு கட்டம் கட்டி இருக்கிறாரு. இதற்கு பதிலளித்த ரியாஸ் கான், இவங்கள நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை, என் மீது சாற்றப்பட்ட குற்றத்திற்கு நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கேரளா திரைப்பட அகாடமியோட தலைவரான டைரக்டர் ரஞ்சித் மீது வங்காள நடிகையான லேகா மித்ரா பாலியல் குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. இது பற்றி நடிகை ஊர்வசி பேசுகிறப்ப கூட இதுக்கான தண்டனை வழங்கப்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இப்படிப்பட்ட ஆண்களுக்கு மத்தியில் வேலை பார்த்தோம் என்று நினைக்கும் போது பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மல்லுவுட் அப்படின்னு சொல்லப்படுற மலையாள திரையுலக நடிகர்கள் மீது தொடர்ந்து பாலியல் குற்றச்சாட்டு வரிசையாக வந்த வண்ணம் இருக்கிறதுனால அதனோட தலைவர் மோகன்லால் நேற்று ராஜினாமா செஞ்சிட்டாரு. இது பற்றி நடிகை ஐஸ்வர்யா லக்ஷ்மி கூறும்போது, கேரளா அம்மா சங்கத்தில் நான் சேரவே இல்லை, ஏன்னா அது எனக்கு உதவியாக இருக்காதுன்னு தெரியும். தலைவர்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருந்துட்டு இப்போ நழுவுறாங்க. மலையாள சினிமா உயரணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் தலைவர் பதவிக்கு வரணும். மேலும் பெண்களுக்கும் உயர்ந்த பதவி அளிக்கணும் அப்படின்னு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. மலையாளம் தமிழ் நடிகர் மற்றும் இயக்குநரான பிருத்திவிராஜ் முதல் முறையாக இது பற்றி வாய் திறந்திருக்கிறாரு. மலையாள திரையுலகத்தில் நடிகர்கள் மற்றும் நடிகைகள் இயக்குநர்களோட பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தப்படுறாங்க. அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டா வாய்ப்புகளும் பறிக்கப்படும். மலையாள திரையுலகத்தோட ஜாம்பவான்கள் மீதே பாலியல் புகார் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனால மம்முட்டி, மோகன்லால் போன்ற பெரிய நடிகர்களே வாய் திறக்காத நிலையில பிருத்திவிராஜ் வாய் திறந்திருக்கிறாரு. நடிகைகளோட பாலியல் சீண்டல் விவகாரத்தில் தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும். யாராவது தவறான தகவல் கொடுத்திருந்தா அந்த நடிகைகள் மீதும் தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும். அம்மா சங்கம் உருவாகிறதுக்கு குரல் கொடுத்தவர்களில் நானும் ஒருத்தவன் அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
நியூஸ் பேப்பர், ஃபோன், டிவி எதை திறந்தாலும் இப்படிப்பட்ட செய்திகளை பார்த்து பார்த்து மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. நானும் ஒரு பெண் என்ற முறையில் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. இதை எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாளை இன்னொரு நல்ல நியூஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழி.